அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டோல இனோவா ஜி டைப்பு. இருக்கிறதுலே ஒரு சூப்பரான டைப்ல ஜம்முன்னு இனோவா தேடுறீங்கன்னா இந்த கிறிஸ்டா வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. வண்டி நம்ம ஸ்ரீஷா கார்ஸ்ல வந்து வந்திருக்கு. வண்டி அதுவும் கண்ணாடி மாதிரி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. லோ கிலோமீட்டர். வண்டியோட டீடைல் சொல்லுங்கண்ணா.
2019 இனோவா கிறிஸ்டால ஜி வேரியன்ட். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,53,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட் இருக்கு.
இதுவுமே கஸ்டமர்கிட்ட நம்ம டேரக்டா பேசி வாங்கி கொடுத்துலாம்.
ஆமாம், கம்பெனியில் வந்து கஸ்டமர் நம்ம டேரெக்டாக பேசி வாங்கிடலாம். வண்டி நாலு டயருமே புதுசு.
நாலு டயருமே பிராண்ட் நியூ. உள்ள அப்படியே இன்டீரியர்லாம் பார்த்துருங்க. வண்டிக்கான விலை என்னன்னா?
வண்டிக்கான விலை வந்து 18,75,000 ரூபா கேட்குறாங்க.
18.75 கேட்குறோம். அது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல.
ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது.
கண்டிப்பா நேரில் வந்தால் கம்மி பண்ணி கொடுத்துலாம். லோன் எவ்வளோனா கிடைக்கும்?
லோன் வந்து ஒரு 14.50 வரைக்கும் வாங்கிடலாம். 15 லட்ச ரூபா வரைக்கும் வாங்கிடலாம்.
தாராளமாக வாங்கிக்கலாம். சூப்பர், மிஸ் பண்ணிடுறாங்க.
இன்சூரன்ஸும் அடுத்த வருஷம் நவம்பர் மாதம் 26 26 வரைக்கும் இருக்கு.
ஃபுல் இன்சூரன்ஸ். ஸோ மிஸ் பண்ணிடுறாங்க. நான் லொகேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீஷா கார்ஸ்ல தான் இருக்கு. நம்ம ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. இனோவா we variant low பட்ஜெட்ல தேடுறவங்களுக்கு ஒரு வண்டி டொயோட்டோ இனோவால we type வந்து அவைலபிளா வந்து வந்திருக்கு நம்ம ஸ்ரீஷா கார்ஸ்ல. வண்டியோட டீடைல் சொல்லுங்கண்ணா.
அது 2008, மூணு ஓனர், 2,50,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2030 வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸும் அடுத்த வருஷம் மூணாவது மாதம் வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்கு.
AC, power steering, power windows, air bag,
AC, power power எல்லாமே வந்துடும். டயர் பாயிண்ட்டும் நல்லா இருக்கும்.
ஃபீச்சர்ஸ்க்கு பஞ்சல்லாத வண்டி. பாருங்க எப்படி இருக்குன்னு, அருமையா இருக்கு. வண்டிக்கான விலைனா?
வண்டிக்கான விலை பார்த்தீங்கன்னா 5,90,000 ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, நம்ம என்ன பெஸ்ட்டாக பண்ணி.
லோன் கிடைக்குமா அதுக்கு?
நான் இதுக்கு லோன் பண்ண முடியாது.
ஸோ முடிஞ்ச அளவுக்கு ரெடி கேஷோட வந்தால் நல்ல ப்ரைஸ் பண்ணி கொடுத்தலாம்.
ரெடி கேஷோட வாங்க, நம்ம கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம்.
மிஸ் பண்ணிடுறாங்க. வண்டி பார்க்குற லொகேஷன் ஸ்ரீஷா கார்ஸ் திருநெல்வேலி. நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு. முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. 7 சீட்டர் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாராச்சும் யார்கிட்ட நீங்க கேட்டாலுமே அவங்க ஃபர்ஸ்டா சாய்ஸ் பண்றது நீங்க உடனே வந்து எர்டிகா போயிருங்க அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. நீங்க எர்டிகா நம்ம ஸ்ரீஷா கார்ஸ்ல வந்து அவ்வளோ வந்து வந்திருக்கு. அதுவும் சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல. வண்டியோட டீட்டெயில நம்ம சங்கர்னா சொல்லுவாங்க. சொல்லுங்கண்ணா.
ஆனால் இது எர்டிகா 2017, சிங்கிள் ஓனர், VDI. இது வந்து கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,33,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. மற்றபடி எக்ஸ்டீரியர் இன்டீரியர் எல்லாம் நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். வண்டியில் AC, power steering, power window, நாலு ஏர் பேக்கு, சரி ரெண்டு ஏர் பேக் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும்.
ப்ளூடூத் மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்து வந்துருது. உள்ள இன்டீரியர்லாம் லைவாக பாருங்க. ஏசி, ரூஃப் ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். வண்டிக்கான விலைனா நாலு டயருமே 80%க்கு மேலேயே இருக்கும்.
வண்டிக்கான விலை வந்து 8,25,000 ரூபா கேட்குறாங்க. வாங்க, அதை நம்ம என்ன பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கணும்.
ஸோ கஸ்டமர் பேசி நல்ல ரேட் வாங்கி கொடுத்தலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஃபைனான்ஸ்னா எவ்வளோ வரைக்கும் கிடைக்கும்?
ஃபைனான்ஸ் 6.5லேருந்து 7 லட்ச ரூபாய்க்கு பண்ணி.
தாராளமாக கிடைக்கும். நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மாருதி சுசுக்கில ஆல்டோ K10 தான் பார்க்க போகிறோம். அதுவும் ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸோட இருக்கு. வண்டியோட டீட்டெயிலாம்
2015, சிங்கிள் ஓனர், 1,07,000 ஓடி இருக்கு. வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,40,000 ரூபா கேட்குறாங்க. இதில் வந்து டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க, ரிவர்ஸ் கேமரா இருக்குது. வண்டி exterior and interior neat and க்ளீனாக இருக்கும்.
உள்ள அப்படி இன்டீரியர்லாம் பாருங்க.
நாலு டயரும் குட் கண்டிஷன் தான். 80% கிட்ட இருக்கும்.
வண்டிக்கான விலை 3,40,000.
40,000 ரூபா.
இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக நெகோஷியபிள் இருக்கா?
ஃபிக்ஸ்டு கிடையாது. வாங்க, பெஸ்ட்டாக நம்ம பண்ணி கொடுத்துருவோம். என்ன பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கணுமோ பண்ணி கொடுத்துருவோம்.
ஸோ மிஸ் பண்ணிடுறாங்க. நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கு. முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
சரி.
மாருதி சுசுகி வேகனார்ல VXI variant, AC, power steering, power விண்டோஸோட வண்டியோட டீடைல் சொல்லுங்கண்ணா.
2015னா சிங்கிள் ஓனர். நம்ம ஒரே ஓனர் தான்.
ஒரே ஓனர்.
1,06,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ வந்துடும் உங்களுக்கு. எக்ஸ்டீரியர் இன்டீரியர் நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும்.
இந்த வண்டிக்கான விலைனா?
3,60,000 ரூபா கேட்காங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவோம்.
ஸோ உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இன்டீரியர்லாம் நல்லாவே இருக்கு. வண்டியை நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா அந்த ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். லொகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திருநெல்வேலியில நம்ம ஸ்ரீஷா கார்ஸ்லாம் பார்க்கணும். நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கு. முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்கு.
நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.